இந்த பொங்கல் தலை பொங்கல் அஜித் ரசிகர்களுக்கு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, தலை பட்டையை கிளப்பியிருக்காரு. எப்போதும் போல அத்திப்பட்டி கருப்பு சரித்திரம் அப்படின்னு இழுத்து டயலாக்லாம் பேசாம இருக்கிறதுக்காகவே தலைக்கு தலை தாழ்த்தி ஒரு salute. Salt and pepper hair ஸ்டைலோட பொங்கல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வேட்டி சட்டையில தலை சும்மா ஒவ்வொரு சீன்லையும் ஜொலி ஜொலிக்கிறாரு.
தாரத்தப்பட்ட கிழிய போது.
படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவாங்க. அதனாலேயே ஆந்திரா கோங்குரா மசாலா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஒட்டஞ்சத்திரத்திலே பெரிய அடிதடியாளு நம்ம தலை. அடிதடினா சும்மா இல்லைங்க, நல்லா தலை வாழையில கரிசோறு போட்டு வயிறு முட்டை சாப்பிட வச்சு அடி கொடுப்பாரு. ஏன்னா அப்படின்னா தான் அடி வாங்குறவங்களுக்கு தெம்பு இருக்குமாமா. என்ன ஒரு வில்லத்தனம். சரி, கதைக்கு வருவோம். கட்ட பிரம்மச்சாரியான தலைக்கு நாலு தம்பிங்க. நாலு தம்பிங்களும் அண்ணனுக்கு தெரியாம ஆளுக்கு ஒரு ஃபிகரோடு லவ் ஃபீலிங்ஸ்ல இருக்காங்க. அண்ணன் அஜித்தோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா பொண்ணு ஒருத்தி வீட்டுக்கு வந்து பொக்ரான் போட்டுருவாருன்னு முரட்டு காலையில வர ரஜினி ஆட்டம் ஏகபத்தினி விரதத்துல இருக்காரு. இந்த அடிதடி பிரதர்ஸ்க்கு ஃபேமிலி டாக்டரா சச்ச ஃபேமிலி வக்கீலா வராரு சந்தானம். தலையோட தம்பிங்களுக்கு அண்ணனுக்கு லவ் மூடு வர சில ஐடியாஸ் கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துல அது ஒர்க் அவுட் ஆக முதல் பாதியில தமன்னாவுக்கு அஜித் மேலேயும் அஜித்துக்கு தமன்னா மேலேயும் தெரிஞ்சோ தெரியாமலோ காதல் வந்துருது. இன்னொரு ஊர்ல அமைதியே உருவான அஹிம்சாவதி நாசரோட பொண்ணு தான் தமன்னா. இந்த இடத்துல நாசருக்கும் ஒரு மொக்க ஃப்ளாஷ்பேக், சாச்சா சூப்பர் ஃப்ளாஷ்பேக் இருக்குங்க. அடிதடியால தன் மகனையே பறி கொடுத்தவர் தான் நம்ம நாசர். அதனாலேயே ஊருக்குள்ள கத்தி கபடா எல்லாத்துக்கும் தடை போட்டுறாரு. இவ்வளவு ஏன், வீட்டில் வெங்காயம் நறுக்க கூட கத்தி பயன்படுத்தாத அஹிம்சாவதி தான் நாசர். இப்போ தமன்னாவுக்கு அஜித்தோட சுய ரூபம் தெரிஞ்சு போக கோச்சுக்கிட்டு ஊருக்கு போயிடுறாங்க. தலை கத்தி கபடாவெல்லாம் போட்டுட்டு தாடியையும் ஷேப் செஞ்சுட்டு தம்பிங்களோட நல்லவனா தமன்னா ஊருக்கு போயிடுறாரு. நரைச்ச தலையோட இருக்கிற அஜித்தை அடடே வாங்க தம்பின்னு நாசரும் அழைக்கிறாரு. பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல இருந்து தங்கி ஒரு வாரம் திருவிழாவை பார்த்துட்டு தான் போகணும்னு ரங்காராவ் சொல்வார்ல, அதே மாதிரி நாசரும் சொல்றாரு. செம சாந்த சொரூபியா அந்த வீட்டுல இருக்கிறாரு தலை. ஆனா அங்கேயும் ஒரு கும்பல் கொலை வெறியோடு துரத்துறாங்க. ஒரு பக்கம் கத்தி கபடான்னு வில்லனுங்க துரத்துறாங்க, இன்னொரு பக்கம் நடு சாமத்துல பிரம்ம முகூர்த்தம் பூஜை பண்ற தமன்னாவோட சாஃப்டான குடும்பம்னு ரெண்டத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு ரொம்ப மெனக்கிடுறாரு தலை.
வழக்கம் போல கிளைமேக்ஸில் இத்தனை நாளாக தலை செஞ்ச அடிதடிலாம் நாசர் குடும்பத்தை காப்பாத்ததான்னு பக்கத்து சீட்டில் பாப்கார்ன் சாப்பிட்டுட்டே இருக்கிற பாப்பாக்கு கூட தெரிஞ்ச உண்மை நாசர் குடும்பத்துக்கு தெரிய வருது. அப்புறம் என்ன, வீரம் ஜெயிச்சிடுச்சு. நாலு தம்பிங்கள்ல விதாத்தான் பளிச்சுன்னு மனசுல நிக்கிறாரு. அதனாலேயே மற்றவங்கெல்லாம் சாய்ஸ்ல விட்டுறலாம். சந்தானம் எப்போதும் போல காமெடியில கலாய்ச்சிருக்கிறாரு. என்ன ஒரு சேஞ்ச்னா இந்த படத்துல அஜித்தை தான் கலாய்க்கல. தம்பி ராமையா செகண்ட் ஹாஃப்லயும் பயங்கரமா காமெடி பண்ணியிருக்கிறார். இந்த தேவிஸ்ரீ பிரசாத் இருக்காரு, தனக்கு தெரிஞ்ச ரெண்டே டியூனை வச்சு எத்தனை படத்துக்கு தான் மியூசிக் போடுவாரோ. பேக்ரவுண்ட் மியூசிக்குன்ற பேர்ல காதுல கம்பியை விட்டு கொடையிறாரு.
திண்டாடி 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 சொக்கி நிக்கிறேன்.
தங்கமே தங்கமே என்ன ஆச்சு, உன்னை பார்த்ததும் நெஞ்சில பொங்கலாச்சு.
இருந்தாலும் டெண்டர் எடுக்கிற சீன்ல மழையில நனைஞ்சிட்டே கொடையில இருந்து வெளியில வருவாரு பாருங்க. அந்த இடத்துல மியூசிக் செம்ம மாஸ். இதுக்காகவே டிஎஸ்பியை மன்னிச்சு. படத்துல ஆந்திரா காரம் கொஞ்சம் ஜாஸ்தி தான், இருந்தாலும் தலை செம மாஸ். எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்து இறங்கி அடிச்சிருக்கிறாரு தலை. ஆனா பாடல் காட்சிகள்ல வேட்டி கட்டிட்டு கோட் போட்டுட்டு கூலர்ஸ் போட்டுட்டு ஆடுவாரு பாருங்க தலை. ஏன் தலை? பிரதீப் ராவத், அதுல் குல்கர்னின்னு ரெண்டு வில்லனுங்க, நூறு ஜிம் பாய்ஸ்னு படத்துல ஏகப்பட்ட அடிதடி கேரக்டர்ஸ். இதனாலேயே ஆக்ஷன் படத்துக்கு செம்ம கேரண்டி. எல்லாம் சரி, சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைலும் ஓகே. ஆனால் இந்த படத்துக்கு இது தேவையா? முதன் முறையா தமன்னாவை பார்க்க வந்திருக்கிற அஜித் ஃபுல் நரைச்ச முடியோட இருக்கிறாரு. கிட்டத்தட்ட நாசருக்கு கிளாஸ்மேட் மாதிரி இருக்கிறார்.
இதான் நான், இதான் என் வாழ்க்கை.
சீரியஸாகவே இந்த டவுட்டு படம் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்துச்சு. ஐயோ அப்படிலாம் பாத்துறாதீங்க, நானும் தலை ரசிகை தான். வரட்டா?